நகைக்கடை அதிபருக்கு ஆசை வார்த்தை விரித்து ஹனி டிராப்பில் சிக்க வைத்து நகை பணத்தை பறித்துச் சென்ற பெண் உட்பட 7 பேர் கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. ராங் கால் மோசடி கும்பல் ஆசை வலை விரித்து நூதன முறையில் பணம் பறித்தது எப்படி?
கிளி முத்துச்சரம் படத்தில் வரும் இந்த காட்சிகளைப் போல பசையுள்ள நபர்களை தேடி பிடித்து பேசி பழகி ஆசை வலை விரித்து பணம் பறிக்கும் நூதன கும்பல்தான் தற்போது திருப்பூர் மாவட்டத்தில் சிக்கியுள்ளது.
இவங்கிட்ட பேசுறது பழகுனது எல்லாமே நடிப்பு. உங்களை எனக்கு பிடிச்ச.
நகைக்கடை அதிபரை வரவழைத்து வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த ஹனிட்ராப் கும்பல் சிக்கியது எப்படி? நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயதான ஜெகதீஷ். மனைவி மகனுடன் வசித்து வந்த அவர் அதே பகுதியில் ஸ்ரீ வேல்முருகன் என்ற பெயரில் நகைக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு புதிய செல்போன் எண்ணில் இருந்து ஜெகதீஷிற்கு அழைப்பு வந்துள்ளது. அந்த அழைப்பில் மயக்கும் குரலில் பேசிய பெண் ராங் கால் என்று கூறி செல்போன் அழைப்பை துண்டித்துள்ளார். இதையடுத்து சில நாட்கள் கழித்து அதே பெண் ஜெகதீஷை மீண்டும் செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது தனது பெயர் கிருத்திகா என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட அந்த பெண் பெங்களூருவில் கல்லூரியில் படித்து வந்ததாகவும், தனது அப்பா அம்மா இறந்து விட்டதால் குன்னத்தூரில் உள்ள தனது பாட்டி வீட்டில் தங்கியிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதன் பிறகு அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்த கிருத்திகா ஒரு நாள் இருவரும் நேரில் சந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். கடந்த 3ஆம் தேதி பாட்டி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சென்று விட்டதாகவும், அதனால் வீட்டில் தான் மட்டும் தனியாக இருப்பதாகவும், குன்னத்தூருக்கு நேரில் வந்தால் தனிமையில் இருக்கலாம் எனவும் ஆசை வார்த்தை கூறி ஜெகதீஷிற்காக பெரிய வலையை வீசியுள்ளார். குடும்பஸ்தரான ஜெகதீஷ் தனது குடும்பம் மற்றும் பொறுப்புகளை மறந்து கிருத்திகாவின் வஞ்சக வலையில் சிக்கி கடந்த 3ஆம் தேதி மாலை குன்னத்தூருக்கு சென்றுள்ளார். அவரது வருகைக்காக ஸ்கூட்டியில் காத்திருந்த கிருத்திகா அவரை தனது ஸ்கூட்டியில் அழைத்துக் கொண்டு குன்னத்தூர் அருகே தட்டான்குட்டை சொட்டைமேடு பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். வீட்டிற்குள் சென்றதும் கதவை தாளிட்ட கிருத்திகாவும் ஜெகதீஷும் தனிமையில் இருக்க முயன்றபோது திடீரென கதவை திறந்து கொண்டு 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் உள்ளே திபு திபுவென நுழைந்துள்ளது. பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் வரும் காட்சிகளைப் போல அரைகுறை ஆடைகளுடன் இருந்த இருவரையும் வீடியோ எடுக்க ஆரம்பித்தனர். தொடர்ந்து அந்த 4 பேரும் ஜெகதீஷை அடித்து மிரட்டி பணம் கேட்டுள்ளனர். பணம் தர மறுத்தால் வீடியோவை உறவினர்களுக்கு அனுப்பி சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி உங்களை நாஸ்தியாக்கி விடுவோம் என மிரட்டி பேரம் பேசியிருக்கின்றனர்.
இறுதியாக ஜெகதீஷிடம் இருந்த 2,10,000 ரூபாய் பணம் மற்றும் கழுத்தில் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் சங்கிலியை கும்பல் பறித்துக் கொண்டது. பின் மர்ம கும்பல் அதே ஸ்கூட்டியில் ஜெகதீஷை அழைத்து வந்து அருகில் இருந்த பஸ் ஸ்டாப்பில் இறக்கிவிட்டு சென்றுள்ளனர். பயத்தில் வீட்டிற்கு திரும்பிய ஜெகதீஷ் மறுநாள் பெருமாநல்லூர் காவல் நிலையத்திற்கு வந்து நடந்த சம்பவத்தை கூறி புகாரளித்துள்ளார். வழக்கு பதிந்த போலீசார் குற்றவாளிகளை பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கினர். முதற்கட்ட விசாரணையில் ஜெகதீஷிடம் பணம் பறித்த பிறகு அனைவரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தப்பி ஓடியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து செல்போன் சிக்னல்களை தொடர்ந்து கண்காணித்து வந்த போலீசார் பழனிசாமி, அருண்குமார், கிருத்திகா ஆகிய மூவரை கைது செய்தனர். கிருத்திகாவிடம் விசாரித்த போது மர்ம கும்பலுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என முதலில் சாதித்துள்ளார். ஆனால் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் அனைத்து உண்மைகளையும் பொல பொலவென கொட்டியுள்ளார். ஈரோடு அரசு கலைக்கல்லூரியில் BA வரலாறு படித்து வந்த கிருத்திகாவை வைத்து நகைக்கடை விளம்பர பலகையில் இருந்த செல்போன் எண் மூலமாக ஜெகதீஷை தொடர்பு கொண்டு ஹனிட்ராப் செய்திருக்கிறது அந்த கும்பல். முதலில் ராங் நம்பர் என கூறி தொடர்பு கொண்டு ஆசை வார்த்தை கூறி வலையில் விழ வைத்து மிரட்டி பணம் பறிக்க 7 பேர் கொண்ட கும்பல் திட்டமிட்டது விசாரணையில் அம்பலமானது. இந்த மோசடி செயலுக்கு குன்னத்தூர் பகுதியில் உள்ள பழனிசாமியின் வீட்டை பயன்படுத்தியதும் தெரிய வந்தது. மேலும் பிடிபட்ட அருண்குமார் மீது ஏற்கனவே பாலக்கோடு, பெரும்பாலை, தர்மபுரி மற்றும் மேச்சேரி ஆகிய காவல் நிலையங்களில் 5 வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இந்த வழக்கில் தொடர்புடைய நெல்சன், நரேஷ்குமார், சுரேஷ்குமார் மற்றும் ராஜசேகர் ஆகிய 4 பேரையும் போலீசார் அடுத்தடுத்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பணம் மற்றும் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிடிபட்ட 7 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். ராங் கால் பெண்ணிடம் ராங்காக பேசி மோசடி வலையில் சிக்கி ராங்கான பாதையில் சென்ற நகைக்கடை அதிபர் பணம் மற்றும் நகையை இழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.